அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற காணொளி, யார் காதல் செய்வார்கள், யாருக்கெல்லாம் காதல் வரும், அது அந்த நிறைவேறும் காதலா நிறைவேறாத காதலா, அது தனி வீடியோ பார்க்கலாங்க. காதல் அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் வந்துடும் அப்படிங்கிறது ஈஸியாக ஜாதகத்தை பார்த்த உடனே எப்படி நாம் காண்றது. இதில் ஏகப்பட்ட விதிகள் முன்னாடி இருக்கிற அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் நான் ஒரு நாலே நாலு விதி மட்டும் சொல்கிறேங்க. அந்த நாலு விதிகளில் அதிகபட்சம் என்கிட்ட இருக்க ஜாதகங்கள் எல்லாமே அதிகபட்ச ஜாதகங்கள் அந்த நாலு விதிக்குள்ளே அடங்கி வருதுங்க. அந்த காதல் செய்கிற ஜாதகங்கள்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நான்கு விதிகளுக்குள்ளே மேக்சிமம் அடங்கிறது. அதனால தான் உங்கள்கிட்ட இந்த செய்தியை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு இந்த காணொளி போடுறேன். பாருங்கள், ஏற்கனவே போன காணொலியே ஒருத்தர் என்னங்க வெறும் கட்டத்தை மட்டும் போட்டிருக்கிறீங்க, டேட்டா பொறுத்து டைம் போடுங்க அப்படின்னாரு. நான் பெயர் மட்டும் போடல, ஏன்னா இதில் ஒன்று ரெண்டு வந்து நான் பர்மிஷன் வாங்காமல் இருக்கிறேன், அதனால் அவங்க பெயர் போடல. பிறந்த தேதியும் நேரம் ஊர் இதெல்லாம் போட்டிருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வேணால் அப்படியே செக் பண்ணிக்கங்க. பாருங்கள், ஒரு ஜாதகப்படி யாரெல்லாம் காதல் செய்வார்கள்? இளைஞர்களாக இருந்தால் நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கலாம், செக் பண்ணிக்கலாம். விதி ஒன்றுங்க, ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம். மறுபடியும் சொல்கிறேங்க, ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம், அல்லது ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி. அதனால் பொதுவாக ரெண்டு ஏழு பதினொன்று அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ரெண்டு ஏழு பதினொன்று சனி தொடர்பு இருந்ததுன்னா அல்லது கேது தொடர்பு இருந்ததுன்னா அல்லது சனி கேது ரெண்டும் தொடர்பில் இருந்ததுன்னா உறுதியாக காதல் செய்வார்கள், காதல் வரும். மறுபடியும் சொல்கிறேன் முதல் விதியே, ஏன்னா ஸ்ட்ராங்கான விதி இது. ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம், அல்லது ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி சனியினுடைய தொடர்பு அல்லது கேதுனுடைய தொடர்பு அல்லது சனி கேது இருவருடைய தொடர்பு இருந்ததுன்னா உறுதியாக காதல் செய்வார்கள். இதுதான் விதி ஒன்று. விதி ரெண்டு, ஐந்தாம் இடத்தில் உள்ள கிரகம் அல்லது ஐந்தாம் அதிபதி தசை நடத்தும் போது காதல் வரும். ஐந்தில் உள்ள கிரகம் அல்லது ஐந்தாம் அதிபதி தசை நடந்ததுன்னா அவர்களுக்கெல்லாம் காதல் வரும். மூணாவது விதி, சுக்கிரன் நீச்சம் ஆச்சுன்னு வச்சிங்களேன். சுக்கிரன் நீச்சம், சுக்கிரன் நீச்சமாகி சனி கேது தொடர்பு ஏற்பட்டா, சுக்கிரன் நீச்சமாகி சனி அல்லது கேது தொடர்பு ஏற்பட்டாலும் அவர்களுக்கு காதல் வரும். பாருங்க, இந்த நான்கு விதிகள் தான் கொடுத்துருக்கேன். அதிகபட்சம் உங்களுக்கு இந்த முதல் விதி ரொம்ப அற்புதமான கரெக்டாகவே வரும். பாருங்களேன், என்கிட்ட நிறைய ஜாதகங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு போர்டில் இவ்வளோ தான் போட முடியும். நான் மீண்டும் நீங்கள் விருப்பப்பட்டு எதாவது கேட்டிங்க அப்படின்னா மறுபடியும் கூட போடுறேங்க. பாருங்கள், ஜாதகம் ஒன்று, முதல் ஜாதகம் இருபத்தி ஏழு எட்டு தொண்ணூற்றி மூணு ஏழு மணி அஞ்சு நிமிஷம் காலையில் சேலத்தில் பிறந்தவர். சிம்மலக்கணம். நம்மளுடைய விதி ஒன்று என்னங்க, ரெண்டு ஏழு பதினொன்று சனி அல்லது கேது தொடர்பு இருக்கணும். ஏழாம் இடத்துல சனி வக்கரம். விதி ஒன்று சரியா போச்சுங்களா? விதி ஒன்று, முதல் விதியே கரெக்டாக இருக்குது. ரெண்டு ஏழு பதினொன்று சனி அல்லது கேது தொடர்பு இருக்கணும். சனி தொடர்பு இருக்குது. சனி வக்கரம் ஆட்சியாக இருக்கிறார். சிம்மலக்கணம். காதல் செய்தார், காதல் செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவது ஆறு ஆறு தொண்ணூற்றி ஆறு ஆறு மணி இருபத்தொம்பது நிமிஷம் ஆத்தூரில் பிறந்தாங்க. இவங்களுக்கு நம்ம முதல் விதியை எடுத்துக்கலாங்க. ரெண்டு ஏழு பதினொன்று சனி அல்லது கேது அல்லது சனி கேது தொடர்பு. பாருங்கள், இங்கே பதினொன்றாம் இடத்துல சனியும் கேதும் தொடர்பும். இவங்களும் காதல் செஞ்சு திருமணம் செஞ்சிட்டாங்க. காதல் திருமணம் தான், காதல் திருமணம் செஞ்சிட்டாங்க. பதினொன்றாம் இடத்துல சனியும் கேதுவும். மூணாவது ஜாதகம், பிறந்த தேதி இருபது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பன்னிரெண்டு மணி முப்பது நிமிஷம் ஜாமத்தில் பிறந்திருக்கார். சேலம். முத ரெண்டும் பெண், முத ரெண்டுமே பெண். இது வந்து ஆண் ஜாதகம்.
முதல் விதியை நாம் எடுத்துக்கலாங்க. முதல் விதியில் பாருங்கள், ரெண்டு ஏழு பதினொன்று சனி அல்லது கேது தொடர்பு. ஏழில் ஏதாவது சனி கேது தொடர்பு இருக்கா? இருக்குது. லக்கணத்தில் இருக்கிற கேது ஏழாம் இடத்தை பார்க்குறார். சனி தொடர்பு இருக்கா? இருக்குது. அஞ்சில் இருக்கிற சனி ஏழாம் இடத்தை பார்க்குறார். ரெண்டாம் இடத்தையும் சனி பார்க்குறார். அதனால் எந்த ஜாதகரும் ஆண் காதல் செஞ்சு திருமணம் செஞ்சுக்கிட்டார். அடுத்தது கடைசி ஜாதகம், நாலாவது ஜாதகம், மூணு பத்து தொண்ணூத்தஞ்சில் பிறந்தார். இவர் ஒரு ஆண். ரெண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிஷம் பிஎம், சேலத்தில் தான். இவருக்கு மகர லக்னம். நம்மளுடைய முதல் விதி ரெண்டு ஏழு பதினொன்று சனி அல்லது கேது தொடர்பு. பாருங்கள், ரெண்டாம் இடத்துல சனி வக்கரம், ஆட்சி தான், ஆனால் வக்கரம். ரெண்டாம் இடத்துல கேதுமே தொடர்பு கொள்கிறார். பதினொன்றாவது பார்வையா பதினோராவது பார்வையா கேதுமே தொடர்பு கொள்கிறார். அதனால் ரெண்டு ஏழு பதினொன்று சனி அல்லது கேது தொடர்பு இருந்ததுன்னா உறுதியாக அந்த ஜாதகர் வந்து காதல் வலையில் வீழ்வார்கள் அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரியுது. நீங்களும் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வர ஜாதகங்கள் இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.